அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பஇஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் நமது B&T மீடியாவின் சார்பாக சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளுடைய சிறப்புகளையும் மேன்மைகளையும் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய வரலாற்றினுடைய நிகழ்வை பார்த்து வருகிறோம். இரண்டாவது நிகழ்வாக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாலிப பருவத்திலே அவர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது, அடுத்தடுத்து அவர்களுடைய நிகழ்காலம் எந்த நிலையிலே இருந்தது என்பதனை இன்ஷா அல்லாஹ் இன்று பார்க்கவிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அல்லாஹினுடைய கிருபையினால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வளர்ப்பில் வளர்ந்து வந்த ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவாற்றலிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஒரு சமயம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், ஞானத்தின் கோட்டையாக நான் இருந்தாலும் அதன் வாசலாக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் ஒரு சமயம் கூறி காட்டுவார்கள். அந்த அளவிற்கு மிகுந்த ஞானமிக்க மிகுந்த நுட்பமான விஷயங்களை அறிந்து தெரிந்திருக்கக்கூடிய நபராக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்தார்கள். ஒரு சமயம் அவர்களுக்கு திருமண வயதை அடைந்து திருமணம் முடிக்கலாம் என்று நாடுகிற பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அன்னவர்களுடைய உயிருக்கும் உயிரான உத்தம பெண்மணியாக இருக்கக்கூடிய அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பெண் பேசலாம் என்று விரும்புகிறார். ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்னவர்கள் நபி அவர்களிடத்தில் எப்படி பெண் கேட்பது என்று கூச்சப்பட்டவர்களாக வெட்கப்பட்டவராக நபி அவர்களிடத்திலே கேட்கலாமா வேண்டாமா, கேட்டுத்தானே பார்க்கலாம் என்று நபி அவர்களிடத்திலே தயங்கிய நிலையிலே, யா ரசூலல்லாஹ், உங்களிடத்திலே ஒரு விஷயம் பேச வேண்டும், என்னவென்று கூறுங்களேன், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லையா ரசூலல்லாஹ், உங்கள் மகளார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை திருமணம் முடித்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கூறிய உடனே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்வார்களோ ஏது சொல்வார்களோ என்ற கூச்சத்தோடு நபி அவர்களை சந்தித்து வெட்கப்பட்ட நிலையிலே ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்னவர்கள் கேட்க எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக அறிவு ஞானத்தின் பெட்டகமாக இருக்கக்கூடிய, அறிவு ஞானத்தின் தலைவாசலாக இருக்கக்கூடிய உமக்கு எனது மகளை திருமணம் செய்து கொடுக்க நான் தயாராகிறேன், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறிய உடனே ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று நபி அவர்கள் கூறிய மாத்திரத்திலே ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே அவர்கள் மிகைத்து விட்டார்கள். நபி அவர்கள் ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று கூச்சப்பட்டு கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு சரியான விடை கிடைத்து விட்டது என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகைத்தவர்களாக கல்யாணத்திற்குண்டான வேலைகளிலே ஈடுபடுகிறார்கள். அந்த சமயத்துல ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய வசதி வாய்ப்பானவராகவோ, மிகப்பெரிய சொத்துக்களுக்கு சொந்தக்காரராகவோ, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்திற்கு உரித்தானவராகவோ ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை. மாறாக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குணத்திற்காக வேண்டி, அன்னவர்களுடைய நுட்பமான ஞானத்திற்காக வேண்டி, நேர்மைக்காக வேண்டி, நல்லதொரு ஒழுக்கம் உள்ள மனிதராக இருக்கக்கூடிய நபருக்கு எனது மகளை நான் கொடுப்பதற்கு தயாராகிறேன் என்ற சிந்தனையில் தான் நபி அவர்கள் ஒற்றுக்கொண்டார். அவர்களிடத்திலே வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா, அவர்களிடத்திலே சொத்துக்கள் இருக்கிறதா, அவர்களுடைய பேக்ரவுண்ட் நல்ல நிலையில இருக்கிறதா என்றெல்லாம் அவர்கள் பார்க்கவில்லை. மாறாக அவர் தனது மகளுக்கு பொருத்தமானவராக இருக்கார் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களாம். நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்க நாடுகிற அந்த சமயத்துல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல பெருசா ஒரு பொருள் இல்லை, ஒரு வாள் இருந்ததாம், ஒரு போர்வை, அது மாத்திரம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடை, ஒரு வாளு, போருக்கு போகிற பொழுது பயன்படுத்தக்கூடிய ஆடை மற்றும் அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடை, இது மட்டும்தான் அவங்ககிட்ட இருந்துச்சு, பெருசா ஒன்றும் இல்லை. இப்ப கல்யாணத்திற்கு செலவுக்கு பணம் வேணுமே, என்ன செய்கிறது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பழக்கம் என்ன? மகர் கொடுத்து திருமணம் முடிப்பது அன்றைய காலத்து பழக்கம். தனது மகளுக்கு அவர்கள் நிறைய பொருட்களை வாங்கி கொடுத்தார்கள் என்பது அது அவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது போருக்கு பயன்படுத்துகிற ஆடையை வியாபாரம் செய்து அதன் மூலமாக கிடைத்த கிரயத்தை வைத்து தனது திருமணத்தை நடத்தி கொண்டார்கள். திருமணத்திற்குண்டான மகரை அவர்கள் கொடுத்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மகளை திருமணம் முடித்து அவர்களுடைய வாழ்வை துவங்கினார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய ஏழ்மையான வாழ்க்கையிலேயும் எளிமையான வாழ்க்கையிலேயும் அவர்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைய வைத்திருந்தான் என்று வரலாறுகளில பார்க்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹு தாலா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அன்னவர்களை குழந்தை செல்வமாக அல்லாஹ் வழங்கினான். அதன் மூலமாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தனது பேர குழந்தைகள் மீது அதிகமான அன்புகள் இருந்ததாகவும் நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வார்த்தெடுத்த ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தைரியத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நாம் மிகைத்து விடுவோம். ஏனென்றால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் குறைஷி காலத்து மக்கள் எல்லாம் நபி அவர்கள் மீது வெறி கொண்டவர்களாக நபி அவர்களை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும், கொலை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்காதா, நபி அவர்களை இஸ்லாமிய பிரச்சாரத்தை முடக்க வேண்டும், அவர்களை இனிமேல் நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி குறைஷிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நபி அவர்களை எப்படியாவது ஹிஜ்ரத்திற்கு முன்பாகவே தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று முனைக்கிற பொழுது அல்லாஹினுடைய உத்தரவு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்கிறார்கள். இரவு நேரத்தில் அவர்களுடைய பயணத்தை அமைக்கிற சமயத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் படுத்து உறங்கக்கூடிய அந்த கட்டிலில் ஹஸ்ரத் அலி ரதியல்லாஹு அன்னவர்களை, நீங்கள் இன்றைய இரவு இந்த கட்டிலிலே படுத்து உறங்குங்கள், நாங்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்கிறோம், அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான் என்று சொன்ன உடனே நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டவர்களாக ஹஸ்ரத் அலி ரதியல்லாஹு அன்னவர்கள் கொஞ்சமும் யோசிக்காமல் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த இடத்தில் நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது குறைஷிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நபி அவர்களை சூழ்ந்து கொண்டு நபி அவர்களை எப்படியாவது இன்றைய தினம் ஹிஜ்ரத் மேற்கொள்கிற இன்றைய தினத்தில் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் தயாராகி கொண்டு வெறிபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் மிஸ் ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூட கொலை செய்யலாம். ஏனென்றால் நபி அவர்கள் படுக்கிற கட்டிலே அவர்கள் அன்றைய தினம் படுத்திருக்கிறார்கள். படுத்து உறங்கும் சமயத்திலே நினைத்திருந்தார்கள் என்றால் குறைஷிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெட்டி சாய்த்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இருந்த போதிலும் கூட ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இப்பேற்பட்ட சோதனைகள் வரும் என்று அவர்களுக்கு தெரியும். நபி அவர்களை கொலை செய்ய ஏராளமான குறைஷிகள் காத்திருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தெரியும். கொஞ்சம் தாமதமானால் தனது உயிரும் போய்விடும் என்ற நிலையும் அவர்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் படைத்த இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அன்னவர்கள் மீது வைத்திருந்த முஹப்பத், அவர்கள் தன் உயிரையும் பணயம் வைத்தவர்களாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பதிலாக அந்த கட்டிலிலே அன்றைய இரவு நேரத்தில் படுத்து உறங்கினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் எந்த அளவிற்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வளர்ப்பிலே வளர்ந்து உருவாகி ஞானத்தின் தலைவாசலாக இருக்கக்கூடிய ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்னவர்களுக்கு நிலையை பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய திறமை, அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய ஆட்சியினுடைய திறமைகளை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அபுபக்கர் மற்றும் உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய சமயத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் கிடையாது. ஆனால் மூன்று சஹாபாக்களும் ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஆலோசனை கேட்காமல் எந்த ஒரு நிகழ்வையும் நடத்த மாட்டார்களாம். ஏனென்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஆலோசிக்காமல் நாம் செய்துவிட்டால் ஏதாவது குறை வந்து விடுமோ, அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டால் அவர்கள் சரியான தகுந்த ஆலோசனையை வழங்குவார்கள் என்ற காரணத்தினால் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு செய்கிற அந்த நிலைகளை அவர்களிடத்திலையும் கலந்து பேசி அதற்குண்டான விஷயங்களை செய்வார்களாம். அந்த அளவிற்கு ஆட்சி செய்வதிலேயும் நுட்பமானவர்களாக ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்கிற அந்த சமயத்துல மதீனாவில் இருந்து வெளியூர் பயணங்களுக்கு எங்கேயாவது அவர்கள் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, நாட்டு மக்களுக்கு உண்டான தேவைகளை செய்வதற்காக வேண்டி இடை நீதிபதியாக, இடையில் ஜனாதிபதியாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிப்பார்களாம். ஏனென்று சொன்னால், அவர்கள் நாட்டை விட்டு வெளியூருக்கு செல்கிற பொழுது ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது, ஏதேனும் மக்களுக்கு தேவையானவைகள் நிறைவேறாமல் ஆகிவிடக் கூடாது, மக்களுடைய தேவைகளை புரிந்து அவர்களுக்கு உண்டான ஆட்சியை சரியான முறையிலே கொடுக்க வேண்டுமே, அதற்கு தகுதியானவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று சிந்தித்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அவர்கள் வெளியூருக்கு செல்கிற சமயத்தில் எல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜனாதிபதியாக இடையிலே நியமிப்பார்கள். அதற்கு தகுந்த அவர்களுக்கு உண்டான பொறுப்பை அவர்கள் செய்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாராட்டுதலை பெற்றிருக்கிறார்கள் என்று கூட வரலாறு கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு மேன்மையான ஆட்சி செய்தவர்கள் தான் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.